என்னுடைய அரசியல் முகவரியாக விளங்கி கொண்டிருக்கின்ற குடத்திலிட்ட விளக்காக இருந்த என்னை குன்றின் மேல் வைத்து அழகு பார்க்கும் என் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் அவர் சொன்னதுதான் இங்கே நடந்தது. கழகத்துடைய முதன்மைச் செயலாளர், திருச்சி நாடாளுமன்றத்துடைய பெருமைக்குரிய உறுப்பினர் சகோதரர் துரை வைகோ அவர்கள், அவர் அந்த பதவியில் நீடிக்க வேண்டும், என்னுடைய நடவடிக்கைகள் அதில் காயப்படுத்தியிருக்குமேயானால் அதை நான் அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இயக்கத்தை முன்னெடுத்து செல்கின்ற இடத்தில் முதன்மைச் செயலாளராக தொடர வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறேன். அவரும் அதை மறுபரிசீலனை செய்து தொடர்வதாக சொல்லியிருக்கிறார். இணைந்த கைகளுக்கு எப்பொழுதுமே வலிமை அதிகம். நாங்கள் இணைந்திருக்கிறோம். மனிதன் பலகீனமானவன். அந்த மனிதனை ஒரு காற்று கூட கீழே தள்ளிவிடும், ஒரு கல் இடறிவிடும், அலை கூட தடமாறிவிடும். ஆனால் மனிதர்கள் பலமானவர்கள். அந்த பலமான மனிதர்கள் அந்த கல்லை உருவாக்குகின்ற மலையை கூட உடைத்தெறிகின்ற சக்தியும், காற்றை கைது செய்து மின்சாரத்தை உருவாக்கக்கூடியதும், கடல் அலையிலிருந்து மின்சாரத்தை எடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது மனிதர்கள். எனவே நானும் சகோதரர் துரை வைகோ அவர்களும் இணைந்து இந்த இயக்கத்தை என் லட்சிய தலைவர் வைகோ அவர்கள் கண்ட கனவுகளை வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம்.